எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கை ஸ்டிச் பண்ணுறது. ஒரு ப்ளவுஸில் கை ஸ்டிச் பண்ணும்போது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நிறைய டவுட் வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு மெத்தட் வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஷர்ட் மாதிரி கையை ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் தையல் போடுவோம் ப்ளவுஸ்லேருந்து. அது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னா, இது பழைய மெத்தட் தான், ஆனால் பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் அமையறதுக்கு இந்த மெத்தட் தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த பழைய மெத்தடில் உங்களுக்கு இதையும் நான் சொல்லித்தரேன். சிலருக்கு எப்போவுமே கையில் சுருக்கு வருது, கப் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி கையை மேலே தூக்குனா மேலே போகுது ப்ளவுஸு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம கையை தைச்சோன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்னோடய வீடியோஸ் முன்னாடி போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பிகினர்ஸ்க்கான டிசைன் ப்ளவுஸு, ப்ளவுஸ் தைக்கிறது, கட் பண்ணுறது, ஒவ்வொரு ட்ரெண்டியான மாடல்லேருந்து பஃப் கை ஸ்லீவு, பாகுபலி ஸ்லீவ்னு நிறைய மாடல் வீடியோஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பண்ணி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கை வந்துட்டு வெட்டி வச்சுருக்கேன். கரெக்டான அளவு நான் வெட்டலை, தைச்சிட்டு தான் வெட்டுவேன். கீழே மடக்கி அடிச்சுட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ கீழே எப்பவும் போல் கால் இன்ச் மடக்கி அடிக்கிறோம். அடுத்தது அடுத்ததையும் கால் இன்ச் மடக்கி அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹெம்மிங் பண்ணுறதுக்காக நம்ம இதை ஒரு இன்ச்சில் ஒரு ஃபோல்ட் பண்ணி லாங் ஸ்டிச் போடணும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது புதுசாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு இதை பற்றி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதையும் என்னோடய கமெண்ட்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கான வீடியோஸும் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குங்கிறது நீங்கள் கேட்கும்போது தான் எனக்கு தெரியும். நானாகவே போட்டுட்ருக்கேன். இப்போ ஓரளவுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்றதுக்காக போட்டுட்ருக்கேன். நீங்களும் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அந்தந்த வீடியோவும் அடுத்தடுத்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இப்போ ரெண்டையும் நம்ம கையை கீழே மடக்கி அடித்தாச்சு. இப்போ நம்ம இதை கரெக்ட் பண்ணி கரெக்டாக வெட்டிக்கலாம். இதையும் நாளாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கிறேன் பாருங்கள். போட்டாச்சு. இப்போ நம்ம அளவு ஜாக்கெட் எடுத்துக்கலாம். அளவு ஜாக்கெட் எடுத்து உயரம் எவ்வளோ இருக்குது, ப்ளவுஸ்னோட கையினோட உயரம் பார்த்துங்க, இவ்வளோ வச்சுருவோம். ஓகேவா? அகலம், அடுத்த அகலத்தை செக் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக கட் பண்ணணும்னு இல்லைன்னு உங்களுக்கு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். தைச்சிட்டு இந்த மாதிரி கூட நம்ம அதுக்கப்புறமா கூட செக் பண்ணிக்கலாம். நம்மளே தைக்கிறதுக்கு பீஸுக்கு தைக்கிறவங்க தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம நம்மளே தைக்கிறவங்க இந்த மாதிரியும் கூட பண்ணலாம். இதுவும் ஒரு மெத்தேட் தான் உங்களுக்கு. இதுதான் அகலம் அவங்களுக்கு. இப்போ நம்ம இதிலிருந்து மூணு இன்ச்சு குறைப்போம். மூணு இன்ச்சு குறைக்கணும் இல்லைங்களா? பாருங்க, மூணு இன்ச்சு குறைக்கும் போது இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம இந்த மூணு இன்ச்சிலிருந்து ஒரு பெண்டு போட்டு நான் மார்க் பண்ணி தரட்டுமா? இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கீழேயே இப்படியே கொண்டு போங்க. இந்த இடத்துல துணி நிறைய விட்டிங்கன்னா சுருக்கு சுருக்காக வர ஆரம்பிக்கும். இங்கே வரும்போது துணி கம்மியாக இருக்கணும் இந்த இடத்துல. இது நமக்கு தையலுக்குள்ளே போகிற இடம், இந்த இடம் தையலுக்கு நிற்கிற இடம். இங்கே பாருங்கள், சென்டர் மார்க் பண்ணிடுங்க. இப்போது மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது இதில் வந்து நம்ம இந்த இடத்தையும் கட் கொடுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம தைக்கணும், அதுக்காக. ஓகேங்களா? கட் கொடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நான் முன்கை உங்களுக்கு மார்க் பண்ண சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இங்கிருந்து ஒரு இன்ச்சு மேலே மேலே ஒன்றரை இன்ச்சு கிட்ட வரைக்கும் இதை கொண்டு போக வேண்டாம். ரெ மேலே இருக்கிற ரெண்டு தட்டை மட்டும் எடுங்க. இப்படி இந்த ரெண்டு தட்டை மட்டும் லைட்டாக குடஞ்சி முன்கை கொண்டு வந்துடுங்க. வந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த கையை நம்ம அளவு எடுத்து தைக்க போகிறோம். கையினோட சுற்றளவு வந்து ஆறு சென்டிமீட்டர் இருக்குது. நான் டேப்பில் அளந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆறு சென்டிமீட்டரில் மார்க் பண்ணுவோம். கை தைக்கிறது எல்லாரும் ஒரே மாதிரியே தைச்சிட்ருப்பீங்க. இதுவும் ஒரு மெத்தடு தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகத்தான். ஒரு சில அளவுகளுக்கு எப்படி ஜாக்கெட் தைச்சாலும் கரெக்டாக வரல அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கட் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் தையலை. இங்கே பாருங்க, இதில் தான் கொண்டு வந்து நம்ம நிறுத்தணும். அதே மாதிரி இந்த கையும் எடுத்து ஆறு சென்டிமீட்டர் கை சுற்றளவு அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கட் கொடுத்துருக்கிற இடத்துல வரைக்கும் நம்ம தைச்சுக்கிறோம். இதே மாதிரி தள்ளி தள்ளி கால் இன்ச் தள்ளி தள்ளி நம்ம மூணு தையல் போட்டுக்கலாம். எப்போவுமே மூணு தையல் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி மூணு தையல் போட்டுக்கலாம். இந்த ப்ளவுஸ்லேயும் நான் இதே மாதிரி ஜாயின் பண்ணி கரெக்டான அளவுகளில் மூணு தையல் போட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கை ஜாயின் பண்ணுறதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
கையை தைக்கும்போது எப்பவுமே இழுத்து பிடிச்சி தைக்காதீங்க, சுருக்கு சுருக்காக வரும். ப்ளவுஸ் துணியாக இருந்தாலும் சரி, கை துணியாக இருந்தாலும் சரி, நார்மலான அளவில் லூஸ் விட்டுட்டே தைச்சிட்டு வாங்க. இப்போ நான் இது இவ்வளோ துணி இங்கே தேவையில்லை, இதை கட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இங்கேயும் கொஞ்சம் லைட்டாக இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே இந்த வேலைகள் முடிஞ்சுது. நம்ம ப்ளவுஸை திருப்பிக்குவோம். திருப்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கை இப்படி இருக்கணும், அடுத்த கை இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் இது கரெக்டாக நம்ம தைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான இது. ரெண்டுமே இப்படி இருக்கக்கூடாது, ஒன்று இப்படி இன்னொன்று இப்படி, இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த பக்கம் ஒரு கை அந்த பக்கம் ஒரு கை உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ரெண்டையும் எடுத்துட்டு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். ப்ளவுஸை கரெக்டான உடம்பு சுற்றளவில் இங்கே பாருங்கள், டாட்லாம் பிடிச்சி எல்லாம் பண்ணி மார்க் பண்ணி தைச்சி வச்சுருக்கேன். இப்போது இது தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. இதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் இது எதுவுமே கரெக்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ நான். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. லைட்டாக கரெக்ட் பண்ணி கையை கொண்டுட்டு வந்துடுவோம். நம்ம தைச்சு கட் பண்ணினதுக்கு அப்புறமா எதையுமே வெட்டக்கூடாதோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம முன்கை குடைஞ்சு வெட்டுறது அதை எல்லாத்தையும் அப்புறமா கூட நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறமா பண்ணுறது தான் பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும். நான் இப்போ இதில் முன்கை உங்களுக்கு குடஞ்சி வெட்டுறேன். வெட்டியாச்சு. இப்போ இதில் ஒரு கையை நான் ஜாயின் பண்ணி காமிக்க போகிறேன் பாருங்கள். இருக்குது. இந்த முன்கை இருக்கிற பகுதிக்கு இந்த முன்கை இருக்கிறத தான் நம்ம முன்கை வைக்கணும். இப்போ எப்படி வைக்கணும்னா, இதை எடுத்துக்கிறீங்க, இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸை இப்படி மேலே தூக்குங்க, இந்த அக்குள் பகுதிக்குள்ளே உள்ளே கொண்டுட்டு போங்க. கொண்டு போய் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கும் இந்த அளவுக்கும் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஒரு வாட்டி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவுகளில் ஏதாவது கரெக்ட் பண்ணணுமா அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? கொஞ்சமாக வெட்டணும், லைட்டாக லூஸ் வர்ற மாதிரி இருக்குது இந்த ப்ளவுஸில். நான் அதனால் இன்னும் கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சமாக குடஞ்சி எடுக்கிறேன். இதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நிறைய ப்ளவுஸில் ஆம்கோல் வந்து சின்னதாக வெட்டிட்டீங்கன்னா கூட மறுபடியும் நம்ம தேவைப்பட்டால் பெருசு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது இதனால தான்.
ஆம்கோலை பெருசாக வெட்டிட்டீங்கன்னா கூட அதை எப்படி சின்னது பண்ணி கரெக்ட் பண்ணி தைக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடுறேன். நெக்ஸ்ட் டைமே பாருங்கள். இப்போ நம்ம இங்கே பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த இதையும் லைட்டாக இப்படி மடக்கிடுங்க. ஏன்னா அது இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அது தையலில் சிக்கிருச்சுன்னு சொன்னால் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு அக்குள் பகுதியும் ஒரே இடத்துல வச்சு இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம அப்படியே ரவுண்டாக அந்த பட்டியாலா பேண்ட்லலாம் உள்ளுக்குள்ளே ரவுண்டுள்ள ரெண்டையும் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ரெண்டு தட்டையும் ஒரே ரவுண்டாக கொண்டு வருவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது ரவுண்டாக கொண்டுட்டு வருவோம். நாம் ஒரு கால் இன்ச்சில் கை எப்போவுமே இந்த துணியும் இழுத்து பிடிக்காதீங்க, கை துணியும் இழுத்து பிடிங்காதீங்க, நார்மலாக கொண்டுட்டு வாங்க. கொண்டுட்டு வந்தீங்கன்னா இந்த சுருக்கு விழற அந்த பிரச்சனை வராது. இழுத்து மட்டும் பிடிச்சிடாதீங்க, நார்மலாக விட்டுடுங்க. இப்போ இந்த ஷோல்டர் கிட்ட வரும்போது கரெக்டாக ஷோல்டர் கட்டு கரெக்டாக உட்காருது. இப்போ பார்த்துக்கோங்க, மீதி இருக்கிறத தைச்சிருவோம் நம்ம. கரெக்டாக ரெண்டுக்கும் செட் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் குடஞ்சி எடுத்தேன் இல்லைங்களா, கொஞ்சோண்டு பத்தாத மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இப்போ கரெக்டாக உட்காந்துருச்சு. இன்னொரு கைக்கும் நான் அதே மாதிரி பண்ணி காமிக்கிறேன். டவுட் இருக்கிறவங்க இன்னொரு வாட்டியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கை இந்த கையும் தேவையான அளவு அவங்களோட அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற அளவு, இடுப்பு சுற்றளவு, பாடி சுற்றளவு எல்லாம் கரெக்டாக தைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டும் கரெக்டாக இல்லாமல் இது கொஞ்சம் மேலே இருக்குது பார்த்தீங்களா. இதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதில் கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுனால நான் கொஞ்சம் இதுலேயும் இதுதான் ரெண்டும் கொஞ்சம் மேலே இருக்கிறது. நம்ம மறுபடியும் குடஞ்சி வெட்டணும் இல்லைங்களா அந்த கைக்கு. அப்போ இந்த கையும் அதே அளவு தான் இருக்கும். அதனால் இதையும் வைக்கிறேன் நான். இப்படி லைட்டாக எடுத்துருங்க. இது பின்னாடி கைக்கு. அடுத்தது முன்னாடி கொஞ்சமாக குடஞ்சி எடுக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு மேல் தட்டை மட்டும் எடுத்து ஃப்ரண்ட்டு பாடி சுற்றளவில் லைட்டாக குடஞ்சி வெட்டி எடுங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இந்த பகுதியை இந்த கையை எடுத்துக்குவோம். இந்த கார்னர் எடுத்துக்கோங்க, இந்த கார்னரை கையில் எடுத்துக்கோங்க. இதை வந்து இதுக்குள்ளே கொண்டு போங்க. இப்போ இதில் கொண்டு போனீங்கன்னா இங்கே பாருங்கள், ஓகேவா, இந்த இடம் கரெக்டாக இருக்கணும் ரெண்டுமே. இப்போ நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வருவோம். அந்த கையில் இருக்கிற இடத்துல நான் இதை முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை லைட்டாக மடக்கி விடணும். எந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு தைச்சா இழுத்து பிடிக்காமல் இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கொடுத்து தைக்கக்கூடாது, லைட்டாக மடக்கி விடணும் அந்த துணியை. இல்லைன்னா அது இழுத்து பிடிக்கும் அந்த இடத்துல.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும், உங்களுக்கு எந்த இடத்துல டவுட் இருக்குது, என்ன வீடியோஸ் வேணுன்றதை என்னோடய கமெண்ட்டில் எல்லாருமே தாராளமாக போடுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த துணி, இதை லைட்டாக மடக்கி கொடுக்கணும்னு சொன்னேன்ல, அதை எப்படி மடக்கிறேன்னா இங்கே பாருங்கள், இப்படி லைட்டாக இப்படி கொஞ்சம் மடக்கி தெரியுதா கொடுத்துருங்க. இப்படி மடக்கி தைக்கிறதுனால இதில் போய் இந்த துணி சிக்காததுனால இழுத்து பிடிக்காது. ஆனால் இதையே நம்ம இப்படி வச்சு தைச்சோன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்கும் ப்ளவுஸில். அதனால் இதை லைட்டாக இப்படி மடக்கி விட்டு இந்த கைப்பகுதியில் இப்படி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு இழுத்து பிடிக்கிற பிரச்சனைங்கிறது அந்த இடத்துல வரவே வராது. இந்த மெத்தடு தான் பழைய மெத்தடாக இருந்தாலும் ப்ளவுஸுக்கான ஃபார்முலா மெத்தடு இந்த மெத்தடு தான். இப்போ நமக்கு பிரித்து விடுறதுக்கு வசதியாக இருக்குது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக நம்ம அந்த ஸ்ட்ரைட் தையல் போட்டு போட்டு கையையும் உடம்பையும் ஒரே இதாக ஸ்டிச் பண்ணுறோம். அது வந்து ஷர்ட் மெத்தடுக்கான கை ஜாயிண்ட் தான், ப்ளவுஸுக்கான கை ஜாயிண்ட் அது கிடையாது. ஆனால் நம்ம அது வசதிக்காக நம்ம அதை பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இந்த கையை ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து வைக்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம். முன்னாடியும் பாருங்கள், எங்கேயுமே சுருக்கு வரல. அதே சமயத்தில் பின்னாடியும் பாருங்கள், எங்கேயுமே சுருக்கு வரல. கரெக்டாக நல்லா அயன் பண்ண மாதிரி இருக்குது. இப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல இப்படி இந்த லைன் லைனாக சுருக்கு வரும், அந்த மாதிரி இல்லாமல் இருக்குது. பார்த்தீங்களா? இது நம்ம அயனிங் கொடுக்கும்போது இன்னமும் நீட்டாக ஆகிடும். இப்படி பார்க்கும்போது இப்படி வரி வரியாக வரி வரியாக விழும், அந்த மாதிரி விழாமல் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எல்லோரும் பார்த்து உங்களை இதே மாதிரி கையை நீங்களும் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. மேலும் மேலும் ஏதாவது வீடியோ வேணும்னாலும் என்னோடய கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.